பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இன்ன மின்கும் லமன் லயுபத்தி அன்ன வ இன் அஸாபத்துக்கும் முஸீபத்துன் قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما. அல்லாஹ் தஆலா இந்த இடத்தில் முனாஃபிகீன்களை பற்றி சொல்லி காட்டுகிறான். முனாஃபிகீன்கள் போருக்கு கூப்பிட்டா ஏதாவது ஒரு சாக்கு போக்கு, அதுவாச்சு இதுவாச்சு, அவங்க உடம்பு சரியில்லை இவங்க உடம்பு சரியில்லை என்றெல்லாம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு தலை வலிக்குது கை வலிக்குதுன்னு போருக்கு வராமல் சும்மா வீட்டில் உட்காந்துக்கிறான். உயிர் மேலுள்ள பயத்தினாலே, மார்க்கத்தின் மீது உண்மையான ஆசை இல்லாதனாலே, அல்லாஹ் ரசூலுடைய இஷ்கு அவன் முஹப்பத்து அவன் கல்பில் இல்லாதனால, மூமின்கள் தோற்று போக வேண்டும் என்ற ஆசையும் அவன் கல்பில் இருக்கு. அப்பதான் தான் வந்து பெரிய ஆளா போலான்ட்டு. அதனால எந்த போருக்கும் அவன் கலந்துக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லை, ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி வீட்டில் உட்காந்துக்கிறது. அந்த போரில் முஸ்லீம்களுக்கு நிறைய கஷ்ட நஷ்டங்கள் ஏற்பட்டோ, தோல்வி ஏற்பட்டோ, அல்லது சோதனைகள் விட்டு மௌத்து ஏற்பட்டால் உடனே வந்து சொல்றான், அல்லாஹ் என்னை காப்பாத்துறான்ப்பா, நான் உங்க கூட வராமல் அல்லாஹ் என்னை காப்பாத்திட்டான் படி, இல்லையா நானும் தான் இந்த கதியாயிருப்பேன் என்று அந்த மூமின்களுடைய மனம் தளரும்படி தன் பெருமையை பேசிக் கொள்வார்கள். முனாஃபிக்களுடைய வேலை. அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஃபதுல் கிடைச்சிருச்சு, போர்ல வெற்றி கிடைச்சு, நிறைய கனிமத்து பொருள் கிடைச்சு, எல்லோருக்கும் தங்கம் வெள்ளிலாம் பங்கு வச்சு சார் இந்த போரில் கலந்து கொண்ட வீரர்களுக்கு பெருமானார் சொல்ல பங்கு வச்சதை பார்த்தாங்கன்னா உடனே அடி வைத்து எரியுது. சொல்லுவான், ஆஹா நானும் உன் கூட போருக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, இன்னும் இதுக்கு முன்னாடி அவனை நம்ம கூப்பிடாத மாதிரி போருக்கு அவனை நம்ம அழைச்சி பல தடவை அழைச்சி வரல அவன். அப்ப என்ன சொல்லுவான், நானும் அவன் கூட இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே என்று அவன் சொல்லுவான். இது முனாஃபிக்குடைய அடையாளம். இன்னமின்கும் நிச்சயமாக உங்களிருந்தும் இருக்கிறார்கள். முனாஃபிக்குகள் வந்து மூமின்களை சார்ந்தவர்கள் அல்ல, வெளிரங்கத்துல மூமினுடைய வேஷத்துல இருக்கிறான். அதனால வைன்ன மின்கும் உங்களிலிருந்தும் இப்படியும் சிலர் இருப்பார்கள். இப்ப இன்றைய காலத்துல நமக்கும் அந்த மாதிரி தான், நம்ம கூட சார்ந்து இருக்கிற மாதிரி இருப்பாங்க சில பேர். ஆனா நமக்கே ஒரு துரோகிகளாக, நாம் படும் கஷ்டங்கள் அவருக்கு இன்பம் அளிக்கக்கூடியதாக, நம்முடைய சந்தோஷங்கள் அவருக்கு வருத்தம் அளிக்கக்கூடியதாக, இப்படியும் சில தடியர்கள் இருப்பார்கள் உலகிலே.
இன்ன மின்கும் நிச்சயமாக உங்களிலிருந்தும் இருப்பார்கள், லமன் அப்படி அத்தகைய சிலர், லயுபத்தி அன்ன லயத்தாஹர் அன்னன் போருக்கு பின்தங்குவார்கள், போரில் கலந்து கொள்ள மாட்டார்கள். நீங்க மட்டும் போருக்கு போங்கன்னு சொல்லிடுவான். மூசா நபி அவங்க கூட்டத்தார சொன்னா பாருங்க, இதுஹப் அந்த ரப்புக இன்னா ஹாஹுனா காய்துனா, நீயும் ரப்பும் போய் சண்டைக்கு போங்க, நாங்களாம் இங்கே தான் உட்காந்துருப்போம், போருக்கெல்லாம் வரமாட்டோம்ட்டான். அந்த மாதிரி எதையாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி போருக்கு வராமல் உட்காந்துக்குவான். வயின் அசாபத்துக்கும் உங்களுக்கு வந்து தீண்டினால் முசீபத்தின் சோதனைகள், மரணம், தோல்வி ஏற்பட்டால், கால அவன் சொல்லுவான், அது அண்ணாமல்லாஹு அலைய, அல்லாஹ் எனக்கு பெரும் அருள் செய்து விட்டான். இது லம் அகுன் மாஹும் ஷஹீதன், நானும் அவர்களோடு ஆஜராக இல்லையே, போரில் கலந்து கொள்ளவில்லையே, அந்த அடிப்படையில் அல்லாஹ் எனக்கு பேருபகாரம் செய்து விட்டான் என்று கூறிக்கொள்கிறார்கள். வலைன் அசாபக்கும் ஃபதுலும் மினல்லாஹி, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருள் உங்களுக்கு வந்து சேர்ந்து விடுமானால், பெரும் வெற்றியும் பெரும் கனிமத்தும் கிடைத்து விடுமானால், லயகூலன்ன திட்டவட்டமாக சொல்லுவார்கள், கல்லம் யகுன் பைனக்கும் வ பைனஹும் மவத்தத்துன், இதற்கு முன்பு உங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே எவ்வித அன்போ அறிவோ தொடர்போ பிரியமோ இல்லாதது போல அவர்கள் சொல்லுவார்கள், யாலைத்தனி குந்துமாகும், நான் இந்த மக்களோடு போரில் இருந்திருக்க கூடாதா, பாஃபூத ஃபௌதன் அலீமா, மிக பெரும் வெற்றியாய் வெற்றி பெற்றிருப்பேனே என்று அவன் சொல்லுவான், காசின் மேலுள்ள ஆசையினால. அதனால அந்த முனாஃபிக்குகளுடைய புத்தி இப்படிதான் இருக்கும், நீ ஒன்றும் வருத்தப்படுற தேவையில்லை நீங்க என்று அல்லாஹ் அவர்களை பற்றி நமக்கு படம் போட்டு காட்டுகிறான். சொல்லிட்டு நமக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்கள் மனம் தளர வேண்டாம், யார் எப்படியோ போட்டோம், அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யுங்கள். எத்தனையோ சிறுவர்கள், குழந்தைகள், பலகீனமான மக்கள் சிரமங்களுக்கு மேல் சிரமங்கள் பட்டு வாழ்க்கையை ஓட்ட முடியாமல் காபிர்களுடைய சோதனையில் அகப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் நீங்கள் சும்மா இருக்காதீர்கள், ஜிஹாது செய்யுங்கள். ஃபல்யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுங்கள், போரிடட்டும். அல்லதீன யஷ்ரூனல் ஹயாத்தத் துன்யா பில் ஆகிரா, யார் உலக வாழ்க்கையை விற்று விட்டார்களோ ஆகிரத்துக்கு பகரமாக.
அவர்கள் அல்லாஹின் பாதையிலே போர் செய்யட்டும். ஒரு கூட்டத்தை அல்லாஹ் சொல்றான் வேற ஆயத்துல, அல்லது யஷ்தரூனல் ஹயாத் துன்யா பில் ஆகிரா, உலக வாழ்க்கையை வாங்கிக் கொள்கிறார்கள் ஆகிரத்துக்கு பகரமா. ஆகிரத்தை வித்து போட்டு துனியாவை வாங்கிக்கிறாங்க. அதான் அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்குறான், துனியாவும் இருக்கு ஆகிரத்தும் இருக்கு. சிலர் என்ன செய்றாங்க, ஆகிரத்தையே சுத்தமா வித்து விட்டு துனியாவை வளம் பெறுவதற்குண்டான வாழ்க்கையை வாங்கிக் கொள்கிறார், துனியாவை வளப்படுத்திக் கொள்கிறார். ஆகிரத்தை சுத்தமா மறந்துடுறான். தன் கிடைத்த நேரங்களை எல்லாம் துனியாவுக்கே செலவு பண்ணிடுறான். ஆகிரத்தை வீணடிச்சு பால் அடிச்சிடுறான். ஒண்ணும் இல்லை ஆகிரத்துல. இவர்கள் எப்படி என்றால் உலகத்தையே தியாகம் செய்கிறார்கள் ஆகிரத்துக்காக. யசுரூன, அவர்கள் விற்று விடுகிறார்கள் அல்ல ஹயாத்து துனியா, உலக வாழ்க்கையை மறுமையை வாங்கிக் கொள்வதற்காக. மறுமையின் சொந்தக்காரர்களாயிடுறாங்க. அதாவது துனியாவுடைய வாழ்க்கையை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. அங்க ஒரு பெரிய வாழ்க்கை, அப்படியே ஒரு பெருசா ஒரு இன்பமயமான வாழ்க்கை, அதெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. நீளமான வயசு வேணும், உலகத்துல நம்ம நீண்ட காலம் வாழணுங்கிற ஆசையும் இல்லை. அதனாலதான் சின்ன வயசுலேயே போருக்கு போய் ஷஹீதா போயிடுறாங்க. 20 வயசு 25 வயசுலேயே போர்ல போய் ஷஹீதா போயிடுறாங்க. அவங்க 100 வயசு வாழணும்னு ஆசை இருந்திருந்தால் அவங்க போருக்கு போயிருப்பாங்களா? மாதிரி. அப்ப நீங்க எதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள் என்பதை நீங்களே முடிவு செஞ்சுக்கணும். உலகத்தை விற்று விட்டவர்கள் யஷ்ரூன, அவர்கள் வந்து யஷ்தரூன ஒரு கோஷ்டி, ஹயாத்து துனியாவை வாங்கிக் கொள்கிறார்கள் ஆகிரத்தை விற்று. இவர்கள் ஹயாத்து துனியாவை விற்று விட்டார்கள், ஆகிரத்தை பெற்றுக் கொண்டார்கள். வமன் யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹி வமன் யுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுகிறார்களோ, ஃபயுக்தல், அந்த போரிலே அவர்கள் ஷஹீதாகிறார்களோ, கொல்லப்படுகிறார்களோ, அவ யக்லிப், அல்லது மிகைத்து விடுகிறார்களோ, அல்லாஹ் வெற்றியை கொடுத்து விடுகிறானோ, ஃபசௌஃப நூதீஹி அஜ்ரன் அலீமா, இருவருக்குமே நாம் மிக பெரும் கூலியை நாம் கொடுப்போம். போரிலே ஷஹீதா போனாலும் சரி, வெற்றி பெற்றாலும் சரி, ரெண்டு பேருக்கும் கூலி ஒண்ணுதான், மிக பெரும் கூலி அல்லாஹ் இடத்துல இருக்கிறது. வமாலக்கும் லா துகாத்திலூன், உங்களுக்கு என்ன வந்தது, ஏன் நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுவதில்லை?
மக்களே, ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே, வல் முஸ்ததஅஃபீன், இன்னும் அந்த பலகீனமான மக்களை விடுதலை செய்யும் வழியிலே, அல்லாஹ்வின் வழியிலே, இன்னும் பலகீனமான மக்களின் வழியிலேனா அவங்களுக்கு விடுதலை செய்யும் நோக்கத்திலே ஏன் நீ போரிடுவதில்லை? மினர் ரிஜாலி வன் நிசாயி வல் வில்தான், ஆண்களிலிருந்தும் பெண்களிலிருந்தும் சிறுவர்களிலிருந்தும் எத்தனையோ பலகீனமானவர்கள் போரிட முடியாது, வசதி வாய்ப்பு இன்றி எதிரிகளிடம் சிக்குண்டிருக்கும் நிலையிலே அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு வீரம் இல்லையா? அந்த எண்ணம் உங்களுக்கு இல்லையா? ஏன் சும்மா இருக்கின்றீர்கள்? அல்லதீன யகூலூன, அந்த மக்கள் சொல்லுகிறார்கள், ரப்பனா அக்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் ஸாலிமி அஹ்லுஹா, யா அல்லாஹ், இந்த அநீதி செய்யும் மக்கள் நிறைந்த இந்த ஊரை விட்டும் எங்களை நீ வெளியாக்கிவிடு. வஜ்அல் லனா மின் லதுன்க வலியா, உன்னிடமிருந்தும் எங்களுக்கு ஒரு வலியை, ஒரு நேசரை, பொறுப்புதாரியை ஏற்படுத்தி கொடு. வஜஅல்னா மின் லதுன்க நசீரா, உன்னிடமிருந்தும் எங்களுக்கு ஒரு உதவியாளரை ஏற்படுத்தி கொடு. இந்த காபிரிடமிருந்து எங்களை காப்பாற்றுவதற்கு யாரையாவது அமுச்சு வைய அல்லா என்று அவர்கள் அல்லாஹ்விடம் இறைஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். துனியாவுடைய முடிவு நாள் வரைக்கும் இந்த ஆயத்து பொருந்தும். பை மக்காவிலே அவ்வாறு தான் ஏழைகள் கதறிக் கொண்டிருந்தார்கள். வயோதிகர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்தஹ் மக்காவிலே சென்று அவர்களுக்கெல்லாம் விடுதலை கொடுத்தார்கள். அவ்வாறுதான் துனியாவில் எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ எங்கெல்லாம் சென்று அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு பிறக்கவில்லையா? குறைஞ்சபட்சம் துவாவாவது செய்யுங்க. ஹிஜ்ரி 500 ஹிஜ்ரி 400 சொச்சத்துல பைத்துல் முகத்தஸை கிறிஸ்தவர்கள் கைப்பற்றி கொண்டார்கள். அது கிறிஸ்தவர்களுடைய கையில் தான் இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் முஸ்லிம்கள் அதை கைப்பற்றி இஸ்லாம் வளர்ந்த பின்பு இஸ்லாமிய திருநாடாக மாறியது. பைத்துல் முகத்தஸ் இருக்கும் பலஸ்தீன், ஜெருசலம் முஸ்லிம்களின் நாடாக ஆகியது. ஏறத்தாழ 450 வருடம் முஸ்லிம்கள் கையில இருந்துச்சு. அதுக்கு பிறகு 100 வருஷம் கிறிஸ்துவர்கள் கையில. அவர்கள் கையில போய் கொஞ்ச நஞ்சம் அல்ல, முஸ்லிம்களை கொடூரமாக சித்திரவதை செய்தார்கள் அங்கிருந்த முஸ்லிம்களை எல்லாம் அந்த 100 வருஷமும். பின்பு அல்லாஹ் தஆலா சலாஹுதீன் அய்யூபி என்ற மாபெரும் வெற்றி வீரரின் கையிலே அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான்.
இஸ்லாம் அங்கே நுழைந்தது. மீண்டும் முஸ்லிம்கள் கையில வந்துச்சு ஹிஜ்ரி 500. அதற்கு பின்பு மீண்டும் 900 வருடங்கள் இஸ்லாமியர்கள் கையில் தான் இருந்துச்சு. ஹிஜ்ரி 1950 வாக்கிலே இன்றைக்கு 50 வருஷங்களுக்கு முன்பு இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உண்டாக்கி இந்த கிறிஸ்துவ நாடுகள்லாம் சேர்ந்து அந்த பலஸ்தீனில் கொண்டு போய் அந்த நாட்டை உண்டாக்கி அங்கே வச்சு அந்த மக்களுக்கு மத்தியிலே, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இஸ்ரேல்னு ஒரு நாட்டை உங்க கொண்டு வச்சு அந்த பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி கொண்டார்கள். பைத்துல் முகத்தஸை கைப்பற்றி இன்றைக்கு அவங்க கையில போயிருச்சு. இன்னைக்கு 50 வருஷமா அவங்க கையில இருக்கு, இஸ்ரேலுடைய கையில. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு சலாஹுதீன் அய்யூபி அல்லாஹ் துனியாவுக்கு அனுப்புவான். மீண்டும் அது இஸ்லாமிய ஆட்சியின் கீழே வரத்தான் போகிறது. இன்றைக்கு இல்லாவிட்டால் ஒரு நாள் கட்டாயமா வரும் முஸ்லிம்கள் கையில. கியாமத்து குர்புல முழு உலகமும் இஸ்லாமியர்கள் கையில வந்துடும். அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் முழு உலகையும் ஆட்சி செய்வார்கள். முஸ்லிம் ஆட்சி தான் நடக்கும் முழு உலகத்திலையும் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சி காலத்துல. ஆச்சுங்களா? இப்போ அந்த மாதிரி இன்றைக்கு பாருங்க, அங்க முஸ்லிம்கள் இஸ்ரேல் கைப்பற்றி கொண்டு இஸ்லாமியர்கள் எப்ப அந்த காபிருடைய நாடுகளை கைப்பற்றினாங்களோ மிக நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். சரித்திர ஆசிரியர்களே எழுதுறாங்க, சலாஹுதீன் அய்யூபி மீண்டும் பைத்துல் முகத்தஸ் கைப்பற்றின பொழுது அங்க வாழ்ந்த யகூதிகளுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல. நீ எங்க வேணா இருங்க, சந்தோஷமா இங்க இருக்கதான் இங்கே இருங்க, உங்க ஊருக்கு போறதா இருந்தாலும் போறங்க, உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுன்னு சொல்லி அறிவிச்சாங்க. ஆனா யகூதிகள் நசராணிகள் அந்த ஊரை கைப்பற்றிய பொழுது அங்குள்ள முஸ்லிம்களுக்கு தண்ணி கொடுக்காம கொடூரமாக கொலை புரிந்து கொடுமைப்படுத்தி பெண்களை மானபங்கப்படுத்தி குழந்தைகளெல்லாம் கொலை செய்து இன்னைக்கு அப்படிதான் செய்யறாங்க. பைத்துல் முகத்தஸை சுற்றி உள்ள பகுதிகளில் இந்த பலஸ்தீன் முஸ்லிம்களை இவன் வெளியூர் வந்து அந்த முஸ்லீம் நாடை கைப்பற்றி கொண்டு அங்குள்ளவர்களை அந்த சொந்த மக்களை எல்லாம் கைதிகள் மாதிரி வச்சிருக்கிறான்.
காசா பகுதி என்று சொல்லப்படும் பலஸ்தீனத்தில் ஒரு பகுதியில் ஏறத்தாழ 10 லட்சம் முஸ்லிம்களுக்கு மேல வாசிக்கிறாங்க. அந்த பகுதிகளை அப்படியே ஒரு ஜெயில் மாதிரி சுத்தி அடைச்சிட்டான். உள்ளுக்குள்ள எதுவும் கொடுக்கறது இல்லை. பொருளாதார தடையான் கேட்டா எந்த சாமானமும் அமுச்ச வைக்கிறது இல்லை, உணவுப் பொருள் எதுவும் கொடுக்கறது இல்லை அவங்களுக்கு. இதுக்கு மேல குண்டு வீச்சு அவர்கள் மேல. இவ்வாறு மிக கொடூரமாக நடத்துகிறார்கள் அந்த மக்களை. இது உலக நாடுகளும் வேடிக்கை பார்த்து தான் இருக்குது. முஸ்லிம்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்த முடியும் பண்ணுவான் அவன் கையில வந்துருச்சுன்னு சொன்னான் ஆட்சி. இதுதான் அவர்களுடைய புத்தி, அவருடைய பழக்கம். ஒரு காரணமும் இல்லாத அப்பாவிகளை தண்டிப்பார்கள். இது அவருடைய பிறவி குணம். ஆனால் இஸ்லாமியர்கள் அப்படி இருக்கவில்லை. அல்லாஹ் ரசூலும் அப்படி நமக்கு வழிகாட்டவில்லை. எதிரி நாடுகளை கைப்பற்றிய பொழுதெல்லாம் அங்குள்ள மக்களின் மீது அன்பாகவும் பாசமாகவும் தன் சொந்த குடிமக்களாகத்தான் அவர்களை நடத்தினார்கள். அவர்களை வேறுவர்களாக பிரித்து பார்க்கல. இது உலக சரித்திர ஆசிரியர்களே எழுதுறாங்க, சலாஹுதீன் அய்யூபி போய் எவ்வளவு அன்பா நடந்துகிட்டாரு அப்படின்னு. ஜி அல்லதீன வஜஅல்னா மின் லதுன்க நசீரா, இறைவா எங்களுக்கு உன்புறத்தில் இருந்தும் எங்களுக்கு நீ ஒரு நல்ல உதவியாளனை ஏற்படுத்தி வைப்பாயாக என்று கேட்டார்கள். அல்லதீன ஆமனு யுகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ், ஈமான் கொண்ட மக்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே போரிடுகிறார்கள். இந்த மார்க்கம் உயர வேண்டும், இஸ்லாம் தழைக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பெயர் ஓங்க வேண்டும், உண்மை மார்க்கமாக இஸ்லாம் உலகில் செல்ல பரவ வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வல்லதீன கஃபரு, காபிரானார்களே இறை மறுப்பாளர்கள், யுகாத்திலூன ஃபீ சபீலி தாவூத், அவர்களின் ஷைத்தான்களுடைய பாதையிலே போரிடுகிறார்கள், வழிகேடர்களுடைய பாதையிலே போரிடுகிறார்கள். ஃபகாத்திலு அவுலியா ஷைத்தான், இந்த ஷைத்தானின் கூட்டாளிகளை நீங்கள் வெட்டுங்கள், இல்லாத ஒழித்து விடுங்கள். இன்ன கைத ஷைத்தானி காணாத ஐபா, நிச்சயமாக ஷைத்தானின் சூழ்ச்சியாகிறது மிக பலகீனமாக ஆகிவிட்டது. அல்லாஹ்வுடைய சூழ்ச்சியை மிகைத்து விட முடியாது. அதனால் அல்லாஹ்வுடைய படைகளாகி நீங்கள் கிளம்புங்கள், சோர்வடைந்து விட வேண்டாம்.
என்று அல்லாஹ் தாலா முஸ்லிம்களை உற்சாகப்படுத்துகிறான், போருக்கு தயார் செய்கிறான். அதே நேரத்துல மேல முனாஃபிக்குகளை சொன்னான், அவன் போருக்கு வரணுங்கிற எண்ணமே இல்லை, முஸ்லிம்களோட போருக்கு வர்றதுக்கு சாக்கு போக்கு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்துக்கிறான். போர்ல வெற்றி கிடைச்சா நமக்கு கிடைக்கலையேங்கிறான், தோல்வி அடைஞ்சு சந்தோஷப்படுறான். இது முனாஃபிக்குடைய பழக்கம். முஸ்லிம்கள் சிலர் இருந்தார்கள், முஹாஜிர்களாக இருந்தார்கள். அவர்கள் மதினாவில் வந்த பின் மக்காவிலே எதிரிகளால் மிக துன்பப்படுத்தப்பட்ட பொழுது, யா அல்லாஹ் இவர்களை வெட்டி வீழ்த்துவதற்கு அனுமதி இல்லையான்னு கேட்டாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு அல்லாஹ் மக்காவில் போர் செய்ய அனுமதி கொடுக்கல. மக்கா விட்டு வெளியேறி மதினாவுக்கு வந்த பின்பு போர் செய்ய அனுமதி கொடுத்தான். அப்ப அப்பப்ப சில சில சண்டைகள் நடந்துச்சு. அப்ப சில பேர் நினைச்சாங்க, எதுக்காண்டு நம்ம வீணா சண்டை போட்டுக்கிட்டு இப்ப சமாதானமா போயிட்டா என்ன, மக்கா வாசிகளோடு ஏன் சண்டை போட்டுக்கிட்டு வீணா அவன் வந்து வலிமை வாய்ந்தவனா இருக்கிறான், நாம வலிமை குறைஞ்சிருக்கிறோம், அவன் வந்து அடிச்சான்னா நமக்காக கஷ்டம் தானே என்று பயத்தோடு நடந்து பேசினார்கள் சிலர். உடனே அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு தம்பி எச்சரிக்கை செய்வதற்காக, இவன் முனாஃபிக் அல்ல இவங்க. அலம் தர இலல்லதீன கீல லஹும் குஃபு ஐதியக்கும் வ அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸகாத். அலம் தர நபியை நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லதீன கீல லஹும், அவர்களுக்கு சொல்லப்பட்டது மக்காவில் இருந்த காலத்தில், குஃபு ஐதியக்கும், நீங்கள் உங்கள் கைகளை தடுத்துக் கொள்ளுங்கள், எதிரிகளை நீங்கள் வெட்ட வேண்டாம், சண்டையிட வேண்டாம். வ அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸகாத், தொழுகை நிலைநாட்டி வாருங்கள், ஜகாத்தை கொடுத்து வாருங்கள் என்று மட்டும் அவருக்கு சொல்லப்பட்டது. போரிட வேண்டாம். அப்ப சும்மா இருந்தாங்க, போர் நடக்காதா ஆசையோடு இருந்தாங்க. பலம்மா குத்திபா அலைஹிம் கிதால், மதீனாவுக்கு வந்த பின்பு போர் அவர்கள் மீது கடமையாக்கப்பட்ட பொழுது, இதா ஃபரீகும் மின்ஹும் யக்ஷௌன அன்னாஸ கஹஷியத்தில்லாஹி வ அஷத்த ஹஷியா. அப்ப அவர்களிருந்தும் ஒரு சிறு பிரிவினர் அந்த மக்களுக்கு, மக்கா குறைஷிகளுக்கு பயப்படுகிறார்கள், அல்லாஹ்வுக்கு பயப்படுற மாதிரி. அவ அஷத்த ஹஷியா, அல்லாஹ்வுக்கு பயப்படுறதை விட அதிகமா அந்த மக்களுக்கு பயப்படுறாங்க. அதனால அல்லாஹ்ல போரிடுன்னு சொல்றான், அதையும் மீறி சும்மா உட்காந்துருக்காங்க. போருக்கு போனா அவன் அடிச்சு சாவடிச்சுட்டானா, அவன் ஜெயிச்சுட்டான்னா அப்படின்ட்டு. அப்போ உங்க அல்லாஹ்வோட பயத்தை விட அவங்க பயம் அதிகமா போயிருச்சு இல்லையா? எல்லாம் சொல்றான் அல்லாஹ், அல்லாஹை விட அதிகமாக அவர் மக்களைத்தான் பயப்படுகிறார்கள். வகாலு, இன்னும் சொல்கிறார்கள், ரப்பனா லிம கதப்த அலைனா கிதால், ரப்பனா எங்கள் மீது ஏன் நீ மரணத்தை, போரை எங்கள் மீது ஏன் நீ கடமையாக்கினாய் தெரியவில்லையே என்று கூறுகிறார்கள்.
லவ்லா அக்கர்த்தனா இலா அஜலின் கரீப், இன்னும் சற்று காலம் எங்களுக்கு அவகாசம் கொடுத்திருக்க வேண்டாமா, போர்ல போய் எங்களை மூத்தாக சொல்றியா, உலகத்தை அனுபவிக்க வேண்டாமான்னு கேட்கறான். பொருள் நீங்க சொல்லுங்கள், மதாவு துன்யா கலீல், இவ்வுலகம் எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் கம்மி தான், அழிந்து போகக்கூடிய உலகம் அது. வல்லாஹிரத்து கைருல் லிமன் இத்தகா, அல்லாஹ்வை பயந்து கொண்டவர்களுக்கு ஆகிரத் மிக மிக சிறந்ததாக இருக்கும். வலா யுதுலமூன ஃபதீலா, அணுவளவும் அவர்கள் அநீதி செய்யப்பட மாட்டார்கள். ஃபதீல் அப்படின்னு சொன்னா பேர்ச்சம் பழத்துடைய கொட்டை இருக்குமே, அந்த கொட்டையுடைய அந்த பிளவிலே சின்னூன்னு ஒரு சின்ன சதமா இருக்கும், தோல் மாதிரி சன்னமா சருகு போல இருக்கும். அந்த அளவு கூட அல்லாஹ் ஜல்லஷானு யாரையும் அநீதி செய்ய அனுமதிப்பதில்லை. அல்லாஹ் யாருக்கும் அநீதி செய்வதில்லை. ஃபைனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீ நினைக்கிற துனியாவில் நீண்ட காலம் வாழ்ந்தா நல்லா இருப்பாண்டு, அது என்னதான் நீண்ட காலம் வாழ்ந்தாலும் துனியா அற்ப துனியா தான், ஆக்கிரத்துக்கு வா. சரி, எப்படியே நீண்ட காலம் வாழ்ந்தா நீங்க கடைசியில நேரடியா மூத்தாகவும் போயிடலாமா, நீ சொர்க்கம் போயிடலாம் நினைச்சியா? ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், எங்கிருந்தாலும் மரணம் உன்னை பிடித்தே தீரும். வலோ குந்தும் ஃபீ புரூஜி முஷையதா, கடினமாக கட்டப்பட்ட முஷையதன் ஒரு உறுதியான உயரமான கோட்டைகளுக்குள்ளே நீங்கள் இருந்தாலும், புரூஜ் புருஜ் ஜம புரூஜ், எவ்வளவு பெரிய கோட்டை இருந்தாலும் மரணம் வந்து தான் தீரும். ஷைத் அப்படின்னு சொன்னா சுண்ணாம்பு அர்த்தமா, சுண்ணாம்பால் மேல் பூச்சி பூசப்பட்டது, உயரமானதுதான் அர்த்தம். எவ்வளவு கோட்டை சுவர்கள் உயரமா கட்டி உள்ள உட்கார்ந்தாலும் மூத்து வந்தான் தீரும். அதனால நீ பார்த்து பயந்துடாதீங்க, போருக்கு கிளம்புங்கள். வயின் துசிபுகும் ஹசனத்துன், அந்த யகூதிகளுக்கு நன்மை கிடைத்தால், மதீனாவை சுற்றி வாழும் யகூதிகளை சொல்றான் அல்லாஹ் தஆலா, அவருடைய வாழ்க்கையில செழிப்பும் நல்ல மழை கிழக்கு பெஞ்சு சொன்னா யகூலு ஹாதிஹி மின் இந்தில்லா, எங்களுக்கு அல்லாஹ் தஆலா செஞ்ச அருட்கொடை என்று கூறிக்கொள்கிறார்கள். மதீனா சுற்றி வாழக்கூடிய யகூதிகள் நல்ல மழை பெஞ்சு செடி கொடிகள் நல்லா காஞ்சு நல்ல பழங்களை கொடுத்து அந்த வருஷம் நல்ல விளைச்சல், ஆடு மாடுகளுக்கு நல்ல பரக்கத்தை ஏற்படுத்தினா அல்லாஹ்வுடைய நியமத்துன்னு சொல்றான். யகூலு ஹாதிஹி மின் இந்தில்லா வயின் துசிபுஹும் சய்யத்துன், மழை சரியா பெய்யல, ஆடு மாடுகளுக்கு சரியா மேய்க்க முடியல, வறுமை பசி பட்னி என்று சொன்னால் யகூலு ஹாதிஹி மின் இந்திக்க, நபியே இது உங்களால் வந்தது என்று சொல்லிக் கொள்கிறான். நபி எப்ப மதினாவுக்கு வந்தாங்களோ மதினாவுடைய சுற்றுச்சூழ்நிலை வீணா போச்சு, அவர் வந்ததே சரியில்லை, தீய சகுனம் என்று சொல்லிக் கொள்கிறான். நவுது பில்லாஹி மின்ஹா. குல் நபி, நீங்க சொல்லுங்க, குல்லும் மின் இந்தில்லா, ஒவ்வொன்றும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தாலும் வருகிறது. உன்னை திருத்தி தான் அல்லாஹ் தஆலா அமிச்சான். வமாலி ஹாஉலாஇல் கௌமி லா யகாதுன யஃப்கஹூன ஹதீஸா, இந்த மக்களுக்கு என்ன வந்தது, எதையும் எந்த சொல்லையும் விளங்குவது போன்று தெரியவில்லையே. ஹதீஸா எந்த சொல்லையும் இவ்வளவு சொல்லியும் விளங்க மாட்டாங்களே சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், மா அசாபக, மனிதனே உனக்கு என்ன வந்ததோ, மின் ஹசனத்தின் நல்லவைகள் இருந்தும், மின் அல்லாஹ் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தான் வந்தது. அல்லாஹ் உண்மையை கருணை கொண்டு நியமத்தை செய்ய தௌஃபீக் செஞ்சு அவனுக்கு அல்லாஹ் பரிசு கொடுத்தான். அவனே நல்ல நற்காரியங்கள் செய்ய அவனுக்கு தௌஃபீக் செஞ்சு பரிசா கொடுத்தான். அதனால எதுவெல்லாம் நல்லதை நிறந்ததோ அதெல்லாம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தா இருக்கும். உமா அசாபக மின் சய்யத்தின், உங்களுக்கு தீமை எதுவெல்லாம் வந்ததோ ஃபமின் நஃப்சிக்க, உங்கள் நஃப்ஸிலிருந்து தான் வருது, அல்லாஹ் இருந்து வர்றதில்லை. நீ செஞ்ச குற்றங்களின் தண்டனை தான், விளைவு தான் அல்லாஹ் உனக்கு கொடுக்குறான். உனக்கு நீயே கேடு இழைத்துக் கொண்டாய். இப்பதான் மேல சொன்னான் குல்லும் மின் இந்தில்லான்னு, அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்துன்னு சொன்னான் அல்லாஹ் தஆலா. இங்க வந்து நல்லது வந்தா அல்லாஹ் புறத்திலிருந்து, தீது வந்தா அவன் புறத்திலிருந்து சொல்லப்படுறான். எப்படி அது? அனைத்துக்குமே குவத்து அல்லாஹ் கொடுக்குறான். ஃபேல் அல்லாஹ்வோட ஃபேல் தான். அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான் எல்லாம் அவன் புறத்திலிருந்துதான். ஆனா தீமையிலிருந்து உன் கரம் சம்பாதித்த தண்டனையா தான் தீமையை அல்லாஹ் கொடுக்குறான். அதனால இங்கே தீமையை மனிதன் பக்கம் நன்மை தருவது அல்லாஹ்வோட ஃபசலா இருக்கிறனால அது அவன் பக்கம் சேர்க்கப்பட்டது. அவன் ரெண்டு அடிப்படையில் ரெண்டு கரெக்டு தான் பை. ஒரு சில இடங்கள்ல குல்லும் இந்தில்ல அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்து அடிப்படையில், ஃபேலு குவத்தில் அடிப்படையில், நன்மை உன் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து, தீமை மனிதன் புறத்திலிருந்து எந்த அடிப்படையில? தீமை செய்வதற்கு காரணமா இவன் செஞ்ச பாவம் தானே இருந்துச்சு. அதனால உமா அசாபக மின் ஹசனத்தின் ஃபமின் அல்லாஹ், என்ன நன்மையெல்லாம் உண்டானதோ அல்லாஹ்வின் புறத்திலிருந்தா இருக்கும். உமா அசாபக மின் சய்யத்தின் ஃபமின் நஃப்சிக, கஷ்டங்கள் எது நிகழ்ந்ததோ அது உன் நஃப்ஸிலிருந்து வந்ததுதான். அர்சல்நாக்க லின்னாசி ரசூலா, மனிதர்களுக்கு தூதராக நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். கஃபா பில்லாஹி ஷஹீதா, ஷஹீதா, அல்லாஹ்வே கண்காணிக்கக்கூடியவனாக இருப்பதில் போதுமானவனாக இருக்கிறான். வமன் ரசூல, யார் ரசூலுடைய சொல்லு கட்டுப்பட்டார்களோ ஃபகத் அத்தா அல்லாஹ், நிச்சயமாக அவர் அல்லாஹ்வுக்கு தான் கட்டுப்பட்டார்கள். வமன் தவல்லா, யார் உங்களை விட்டும் புறக்கணித்தார்களோ நபியே, ஃபமா அர்சல்னாக அலைஹிம் ஹஃபீதா, அவர்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லது அவர்களை கண்காணிக்கக்கூடியவர்களாக நாம் உங்களை அனுப்பவில்லை. அவன் தப்பு செஞ்சா தப்பு செஞ்சு நான் பாத்துக்கிறேன் அவங்கள, நீங்க வருத்தப்படாதீங்க நபி. அதனால அவர்களை கண்காணிக்கும் பொறுப்பு உங்களில் அல்ல, நான் கண்காணிச்சுக்கிறேன். எச்சி வச்சுட்டீங்களா, அவன் கேட்கலையா, நான் பாத்துக்கிறேன் அவங்கள. இன்ஷா அல்லாஹ்.